பல நேரத்தில் அப்பா அம்மா சரி இருக்காது, அது சும்மாவே திட்டம், அதை விட்டுருங்க. காரணம் இல்லாமல் விட்ட சாபம் என்ன செய்யாது?
தங்காது.
பலிக்காது. ஆனால் உன் தகப்பன் ஆவிக்குரியவனாய் இருந்து, உன் தாய் ஆவிக்குரியவங்களாய் இருந்து, அவர்கள் ஒரு அதுவும் ஊழியக்காரராக இருப்பார்களானால் you must be very careful. அவங்ககிட்ட வாங்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். நான் ரொம்ப எங்கள் அம்மா மரண தருவாயில் மரணிக்கிறதுக்கு ஒரு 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 வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி போய் எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்து கேட்டேன். என் ஆசை அது. கேட்டேன், ஏம்மா உங்களுக்கு நான் ஏதாவது குறை வச்சுட்டேன்னா? எங்கள் அம்மா 80 வயசில் செத்தாங்க, ஆண்டவருக்குள்ள நித்திரை அடைஞ்சாங்க இப்போ தான் 2023. எங்கள் அம்மாட்ட போய் பக்கத்தில் உட்காந்து அப்படி கேட்டேன், ஏம்மா நான் ஏதாவது குறை வச்சுட்டேன்னா? ஏன்னா அந்த நேரத்துலேயே அதை செஞ்சிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்மளே அறியாமல் எவ்வளோ செய்வோம் தானே, கோவத்தில் கூட பேசுவோம் அம்மாவை, அதெல்லாம் அது நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம். போய் பக்கத்தில் உட்காந்து கேட்டேன், ஏதாவது உங்களுக்கு குறை வச்சுட்டேன். எங்கள் அம்மா என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒன்றும் இல்லைடா, கர்த்தருடைய கிருபையில ஆண்டவர் எனக்கு நல்ல பிள்ளையை கொடுத்தார், இந்த ஒரு ஆசீர்வாதம் எனக்கு போதும் என்று நான் நினைக்கிறேன். கர்த்தர் அதை எனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். அது ரொம்ப முக்கியம். உங்கள் பயபக்தி உங்கள் பிள்ளைகளுக்குள் வரும். நீங்கள் பயபக்தி உள்ளவர்களாக இருக்கணும். நான் ஒரு ஜெயின் ஃபேமிலியை பார்த்தேன். ரட்சிக்கப்பட்டவங்க தான் அவங்க. ஜெயின் ஃபேமிலியை பார்த்தேன், வில்லிவாக்கம் பக்கத்தில் இருக்காங்க. அந்த ஐயா வந்து ஒரு சாட்சி சொன்னார் என்கிட்ட. கொரோனா நேரத்தில் அவங்க வந்து உங்களுக்கு தெரியும் தானே, வட்டிக்கு கொடுக்குறது அவங்களுடைய தொழில். ஆனால் அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால வட்டி கொடுக்கறத என்ன செஞ்சுட்டாங்க, நிறுத்திட்டாங்க. நாங்கள் இனிமேட்டு வட்டிக்கு கொடுக்க மாட்டோம், அதாவது ஆண்டவர் வந்து எங்களுக்கு உணர்த்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. இப்போ கொரோனா வந்துருச்சு, வேலையெல்லாம் இல்லை, மூடியாச்சு. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல அவங்களுக்கு, வருமானத்துக்கே வழி இல்லை, கஷ்டம். அந்த நேரத்தில் கர்த்தர் அவங்களுக்கு ஒரு ஆலோசனை, அவர் தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தராச்சே, வண்டர்ஃபுல் கவுன்சிலர். அவர் என்ன சொன்னாரா, உங்க அம்மாவுக்கு சமைக்க தெரியும். யாரு? அவருடைய அம்மாவுக்கே, அவங்களுக்கு ஒரு 60 வயசு, சமைக்க தெரியும். அவங்க ஸ்நாக்ஸ், சமோசா இந்த மாதிரி, அந்த அம்மா சமோசா போடுவாங்க, அதை உணர்த்தி நீ போய் சமோசா போடுன்னு. நான் இது எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த வயசான பாட்டி அந்த அம்மா உட்காந்து சமோசா போட்டு கொடுக்குறாங்க. இவர் போய் என்ன செய்யறாரு, வாசல்ல ஒரு வண்டி வச்சு இவர் அதை வியாபாரம் பண்றாரு. மனைவி அந்த சமோசா கூடன்னு தட்டெல்லாம் கழுவி கொடுக்குறாங்க. இதை ரெண்டு பிள்ளைகளும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க என்ன செய்யறாங்க, கூட வேலைக்கு வராங்க, பெருக்கிறது, வேலைக்கு போறது. இப்ப பாருங்க, இவர் பிள்ளைகளை வந்து வேலை செய்ய சொல்லலை, இவர் கேட்கல. இவரை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் நம்மோட போட்டோம், பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டாம், நல்லா இருக்கட்டும். ஆனால் ஒரு குடும்பமே வேலை செய்து கொரோனா நேரத்தில் இடம் வாங்கி வீடு கட்டுவதற்கு கர்த்தர் அவர்களுக்கு கிருபை தந்தார்.
ஹல்லேலூயா.
இதுதான் ஆவிக்குரிய குடும்பம். நீங்கள் இறங்கி செய்யும் போது உங்கள் பிள்ளைகள் தானாய் செய்வார்கள், உங்கள் பிள்ளைகள் தானாய் செய்வார்கள். கவனிச்சுக்கொள்ளுங்க, நீங்கள் எவ்வளவு பயபக்தி உள்ளவர்களாய் இருக்கிறீர்களோ உங்கள் பிள்ளைகளும் அவ்வளவு பயபக்தி உள்ளவர்களாய் இருப்பார்கள்.